வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கூர் கம்பெனியோட ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடிய நாற்றாங்கால் குருணையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் இந்த நவரை பட்டத்திற்கு மார்கழி தை மாதத்துக்கு நடவு செய்யறதுக்கு நாற்று விட்டுருக்காங்க. நிறைய விவசாயிகளோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாற்று விட்டாச்சு, நாற்று வளரல, நாற்று வளர்ச்சி ரொம்பவே கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாற்று பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழுப்பு நிறமா போகுது, மஞ்சள் கலரா போகுது. ஸோ நாற்று சரிவர வளரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வெறும் ஃபேக்டம்பாஸ் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க, நாத்தாங்கால் குருணை கொடுக்கறது இல்லை. ஸோ அதற்கான பதிவு தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடியது ஒரு நாற்றாங்கால் குருணைங்க. இது பார்த்தீங்கன்னா 4S ammonium சல்பேட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கண்டென்ட் இருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 to 25 நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் சீரான வளர்ச்சியே இது பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் சிறப்பான வேர் வளர்ச்சிக்கு ரொம்பவே வழிவகுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஆங்கூர் குருணை தாங்க. ஆங்கூர்னு சொல்ல போனாவே நம்மளுக்கு சீட்ஸ் தான் ஞாபகம் வரும். அவங்களோட கம்பெனியோட ப்ரொடக்ஷன் தான் அது. நாற்றாங்கால் ஓட்டுவதற்கு 2 நாளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதைநெல் இடத்திற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 கிலோ காம்ப்ளெக்ஸ் உரமும். ஸோ இரண்டாவது உரத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 to 15 நாள் பார்த்தீங்கன்னா இரண்டாம் உரம் கொடுப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸும் இந்த ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த குருணையும் கொடுப்போம். ஸோ நம்ம அடி உரமாக எந்த உரங்களை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி உரத்தில் கூட இந்த யூரியா கொடுக்குறாங்க நாற்றாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறத அறவே தவிர்த்துருங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சி தாக்குதல் வரும், நிறைய வளர்ச்சி வந்து வரும். ஆனால் நெல் பார்த்தீங்கன்னா நிறைய அழுகல் வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த யூரியா போடுறதை தவிர்த்துட்டு இந்த காம்ப்ளெக்ஸ் உரங்களையும் ஃபேக்டம்பாஸ் ஆகட்டும், டிஏபி ஆகட்டும், குரோமர் ஆகட்டும், இல்லை சூப்பர் ஆகட்டும், இந்த மாதிரி உரங்களை நீங்கள் கொடுங்க. இதை பார்த்தீங்கன்னா அடி உரமாக நம்ம எதை கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் போடலாம், டிஏபி போடலாம், குரோமர் போடலாம், சூப்பர் போடலாம். நீங்கள் யூரியா மட்டும் போடவே கூடாது. எவ்வளோ அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ விதைநெல் விட போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ காம்ப்ளெக்ஸ் உரத்தை நீங்கள் போடலாம். ஸோ ஒரு ஏக்கருக்கு நாற்று விட்டாலும் சரி நீங்கள் 10 கிலோ போடும், அதுவே போதுமானது. ஸோ நாற்று விட்டு நம்ம மற்ற நிலத்துக்கு நீங்கள் பிடுங்கி நடவு செய்ய போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியா போட்டுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பச்சை கட்டாது. பச்சை கட்டுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், 5 நாள் கூட ஆகும், 20 நாள் கூட ஆகும். இதுவே நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உரத்தையோ அந்த ஃபாஸ்ட்டையோ போட்டு நீங்கள் எடுத்து நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 நாள் டு 8 நாளுக்குள்ளே உங்களுக்கு பச்சையும் திரும்பிடும். பச்சை கலர் நல்லாவே உங்களுக்கு பயிரில் தெரிய ஆரம்பிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியாவை போடுறதை தவிர்த்துருங்க. நிறைய விவசாயிகள் போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் கூட சில விவசாயிகள் வந்து யூரியா போடுறதில்ல, சில விவசாயிகள் இன்னும் யூரியாவை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இது. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் போடுறாங்க, அது கூட வந்து எதுவும் போடுறதில்ல. ஸோ அதுக்காக இப்பத்துலேருந்தே ஆட் பண்ணிக்கிங்க இந்த ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த குருணைங்க. இது எப்போ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயலுக்கு 12 to 15 நாட்களுக்கு நீங்கள் இந்த குருணையும் காம்ப்ளெக்ஸ் உரத்தையும் கொடுக்கலாங்க. ஸோ காம்ப்ளெக்ஸ் உரத்தில் எவ்வளோ உரங்களில் இது கலக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம் ஒரு 5 கிலோ உரங்களில் இந்த குருணையை நீங்கள் கலந்து போடலாம். அதாவது 30 கிலோ ஒரு ஏக்கருக்கு நீங்கள் நாற்று விட்டுருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ காம்ப்ளெக்ஸ் உரம், 1 கிலோ இந்த குருணையை பிச்சு கொட்டி நல்லா இந்த மாதிரி கலந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் போடலாங்க. இது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 15 நாட்கள் நீங்கள் போட வேண்டும். நாற்றாங்கால் பார்த்தீங்கன்னா நாற்று வேகமாக வளர்றதுக்கு ரொம்பவே பயன்படுதுங்க இந்த ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடியது. நீங்கள் குறிப்பிட்ட காலங்களில் நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த 12 to 15 நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு உரம் கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் நாற்றின் தரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே உயர்த்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நடவு செய்யும் போது சீக்கிரமாக பச்சை கட்டுறதுக்கு ரொம்பவே இது வகை வகுக்கும். இந்த குருணை ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் வளர்ச்சி ஊக்கி கொடுக்கும், நாற்று வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீரமைக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக பச்சை கட்ட வழிவகுக்கும். இந்த 3 வேலையும் நாற்று பிடுங்கி நட்ட உடனே உங்களுக்கு சீக்கிரமாக தேவைப்படும். அந்த வேலைகளை இது பார்க்கும். ஸோ நாற்று விட்டு நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்று பிடுங்க சொல்ல பார்த்தீங்கன்னா யூரியா போட்டு நாற்று எடுப்பாங்க. சரி வர நாற்று வரல அப்படின்னு சொல்லிட்டு யூரியா போட்டு நாற்று பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் யூரியா போட்டு நாற்று பிடுங்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுகல் மாதிரி ஆகிடும். இதுவே நீங்கள் ஒரு வேளை நீங்கள் நாற்று வரல அப்படின்னா நீங்கள் என்ன போடலாம் அப்படின்னு காம்ப்ளெக்ஸ் போடலாம், இல்லைன்னா ஜிப்சம் போடலாம். நாற்று எடுக்கிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னையே இந்த இல்லை ஜிப்சமோ இல்லை ஃபேக்டம்போஸோ நீங்கள் வந்து ஒரு 2 கிலோ இல்லை 3 கிலோ அளவுக்கு ஒரு 30 கிலோ விதை நெல்லுக்கு நீங்கள் போட்டு நீங்கள் நாற்று எடுக்கலாம். உங்களுக்கு அருமையாக வரும். நீங்கள் யூரியாவை பயன்படுத்திக்காதீங்க. நாற்றாங்காலுக்கு யூரியாவை அறவே பயன்படுத்துறது தவிர்த்துருங்க. அப்படி பயன்படுத்துறதை நீங்கள் தவிர்த்தாதான் உங்களுக்கு நாற்றாங்காலிருந்து நீங்கள் பிடுங்கி நெல்வாயில நட சொல்ல சீக்கிரமாக பச்சை கொட்டும், நல்ல ஒரு மகசூல் இருக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு வாய்ப்பு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூரியா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் யூரியாவை நாற்றாங்காலுக்கு பயன்படுத்தாதீங்க. நெல்வாயிலுக்கும் அளவாக பயன்படுத்துங்க. அதிகமாக பயன்படுத்திங்கனாலும் நெல்வாயிலும் அதிகப்படியான பிரச்சனை எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பதிவிட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா NP 3030 சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை இந்த நவரை பட்டத்துக்கு நடவு செய்யலாம். ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நெல் நாற்றாங்கால எந்த பருவங்களிலிருந்து எந்த பருவம் தூர்வெடிக்கும்ன்றது வீடியோவும் நம்ம இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். மறக்காமல் அதையும் போயிட்டு செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உளுந்து சாகுபடியில் அதிகமான மகசூல் பெறுவதற்கு என்ன வழி இருக்குது, என்ன மகசூல் பெறதுக்கு எந்த மாதிரி விஷயங்களை கையாளலாம் அப்படின்றதையும் நம்ம வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மகேந்திரா நெல் ரகங்களை சிறப்பான ஒரு 5 நெல் ரகங்களை நம்ம பட்டியல் இருக்கோம். அதற்கான வீடியோவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நெல் பயிருக்கு பூச்சி குருணை எதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட் இருக்கும். ஸோ அதற்கான வீடியோவும் நான் அப்கமிங்காக போட்டுட்டு தான் இருக்கேன், இன்னும் போட போகிறேன். ஸோ மறக்காமல் அதுக்கு தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ஆலில் செட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும். ஸோ இதனால தான் சொல்கிறது. ஸோ இந்த 5 வீடியோக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் போயிட்டு பாருங்கள். ஸோ எல்லாமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. சரி, அதில் எந்த மாதிரியான பயனுள்ள பதிவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு என்ன வீடியோ போட போகிறோம், அது மட்டும் இல்லாமல் இன்றைய விலைவாசிகள், அதாவது நெல்லாகட்டும் மணிலாகட்டும் சிறுதானியங்கள் ஆகட்டும் விலை நிலவரங்களும், அது மட்டும் இல்லாமல் பழங்கள் காய்கறிகளோட விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பதிவிடுவோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏதுவாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம குரூப்பில் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கேள்விகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் பயிர்களை பற்றி உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுவேன். இந்த ஒரு நல்ல வீடியோவை பொறுமை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.